Friends வாங்க இன்றைக்கி வந்துட்டு டேஸ்டியான ரவை இனிப்பு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரவை அப்பம் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம், அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, நமக்கு வெல்லம் கரைஞ்சி கொதிச்சா போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது சூடாகட்டும். ஒரு மிக்சி ஜாரில் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் நான் ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ரவை அப்பம் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இதில் அரை கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து சூடாறுனதும் இது போல் ஒரு வடிகட்டியில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இப்போ அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் வந்து அரை கப்பு தண்ணியும் சேர்த்து இது போல் ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் நல்லா ஈவனாக. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போதே லைக் போட்டு விட்டு வீடியோ பாருங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்தது மறக்காமல் சொல்லுங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இப்போ மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இதில் வந்துட்டு பிஞ்சு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் கட் பண்ண முந்திரியை வந்து கொஞ்சமாக நெய்யில் இது போல் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துருங்க. இது வந்து சேர்க்கறதுனால நம்ம அப்பம் சாப்பிடும் போது நடுவில் நடுவில் இந்த தேங்காய் முந்திரிலாம் வரும்போது சாப்பிட சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இது போல் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இது போல் மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பில் வந்து எண்ணெய் சூடாக இருக்குது. ஃப்ளேம் மீடியமில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கரண்டி மாவாக எடுத்து ஒவ்வொரு அப்பமாக போட்டுக்கோங்க. இது வந்து புஸ்ஸுன்னு மேலே எலும்பி வந்ததும் தான் அடுத்த அப்பம் நீங்கள் போடணும்.
இப்போ இன்னொன்று போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மேலே ஊற்றி ஊற்றி விடுங்க, அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு வரும். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் இந்த அப்பம். பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் ஃபஸ்ட்டு எடுத்துட்றேன். நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு போட்டேன். அடுத்தது நான் உங்களுக்கு மூணு போட்டு காட்டுறேன். ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வீவர்ஸ் ப்ளீஸ் மஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நீங்கள் மூணு நாலுன்னு அப்படியே போட்டுக்கலாம் வரிசையாக. ஆனால் என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு போட்டது வந்து புசு புசுன்னு மேலே வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்தடுத்து போடணும். இப்போ நான் மூணாவதும் போட்டிருக்கேன். யார் வேணால் இந்த ரெசிபி சுலபமாக செஞ்சிடலாம். ஸோ ஒன்ஸ் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ரவை இனிப்பு அப்பம் புசு புசுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.